எத்தனை ஆண்டுகளா புத்தக கண்காட்சிக்கு வந்துருக்கு?
மூணு வருஷமாக நான் இந்த book fair வந்துருக்கேன்.
Okay okay. வாசிப்பு பழக்கம் எந்த வயசுல இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சது?
பத்தாவது வயசுலேருந்து நான் படிக்கிறது தான், வேறு எதுவும் கிடையாது எனக்கு. இந்த சினிமா சாரி டிவி பார்க்குறது I don't like.
ம். Okay okay.
அந்த டைம் வந்து நான் படிப்பேன்.
ம் ம்.
அதுவும் குறிப்பாக ரொம்ப போர் அடிக்கிற புத்தகங்களை படிக்கிறது இல்லை.
ம் ம்
இந்த நாவல் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும், அதை தான் படிப்பேன்.
எந்த மாதிரியான வா வாசகர்களுக்கு எந்த ஆத்தர் எழுதின புக்ஸும் நீங்கள் எதுவும் ரெஃபர் பண்ண முடியுமா?
நான் சொல்கிறது வந்து முதல் நம்பர் ஒன் சுஜாதா, அடுத்தது ராஜேஷ்குமார், அடுத்தது பட்டுக்கோட்டை பிரபாகர், அடுத்தது சுபா, இதுக்கப்புறம் தான் ஜெயகாந்தன்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே. ம்
அவங்களாம் பெரிய ஆளுங்க அவங்களாம்.
ம்
இதுக்கப்புறம் தான் ஜெயகாந்தன், பிரபஞ்சன், அப்புறம் தி ஜானகிராமன், லட்சுமி, ரமணிச்சந்திரன், இவங்களெல்லாம் நான் கொஞ்சம் வாசந்தி, இவங்கெல்லாம் லைன் பண்ணுவேன்.
ம் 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 ம்
நான் பட்டு என்னுடைய ஆரம்பமே சுஜாதா தான்.
ம்
அவருடைய நாவல்கள் ஒவ்வொன்றும்
ம்
யோசிக்க வைக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், எழுத்துக்கள் வித்தியாசமாக இருக்கும், அவருடைய நடை ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் ம்
அதுக்கடுத்தது கொஞ்சம் வேகமாக போகிறது யார் தெரியுங்களா?
ம் ம்
ராஜேஷ்குமார் நாவல் நாவல்கள். அதே மாதிரி பட்டுக்கோட்டை பிரபாகர் நாவல்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும் சார்.
ம்
அவருக்கு அவர் பல படத்தில் ஒர்க் பண்ணவர்.
ம் ம்
ரா சுஜாதா எடுத்தீங்கன்னா கமல் மூவியில் எல்லாத்துலேயுமே வந்து வசனம் சுஜாதா.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே அது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் அது.
ம்
அதை வந்து நான் எனக்காக மட்டும் சொல்ல, பொதுவாகவே புத்தகம் படிக்கிறதுன்றது வந்து ஒவ்வொருத்தரும் நல்ல விஷயம்.
ம் ம்.
பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
புத்தகம் ஒரு நல்ல நண்பன் சொல்லுவாங்க.
ம்
அதை வந்து அதனால் வந்து நான் சொல்கிறது என்ன தெரியுங்களா, எல்லாருமே புத்தகம் படிங்க.
ம் இந்த காலகட்டத்தில் வாசிப்பு பழக்கம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? அதிகமாக
பயங்கரமாக குறைஞ்சிச்சு. காரணம் என்ன தெரியுமா?
ம்
இதோ காட்டுறனே இது இது வந்ததுலேருந்து ஜனங்கள்ல ஈவன் நியூஸை கூட இதில் பார்த்துருவாங்க.
ம் ம்
அப்புறம் எப்படி படிப்பாங்க?
இப்போ டிஜிட்டலாக புக்ஸ் எல்லாம் வருது பிடிஎஃப் ஃபார்மெட்டில். அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிச்சோம்னா ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்குமா புத்தக வாசி?
நோ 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 புத்தகமாக படித்தாதான் அது ஒரு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமே தவிர, நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் அப்படியே ஓடும்போது பார்க்கறது எனக்கு இன்னும் அவ்வளோ எனக்கு ஏற்புடையதாக இல்லை.
ம் ம் தமிழக அரசு ஏற்பாடுகளை எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லாவே இருக்கு, ரியலி நல்லது.
ம்
இன்னும் இதை மாதிரி இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் மக்களை வந்து தூண்டி விடலாம்.
Okay okay.
இன்னும் கூட இப்போ எனக்கு தெரிஞ்சு புக் ஃபேர்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. ஏன் வருஷத்துக்கு ஒரு நாலு நாள் எடுத்துகிட்டு போங்களேன், நல்லது தானே?
ம் ம்.
ஜனங்க மானா நான் சொல்ல போகிறாங்க, கண்டிப்பாக வருவாங்க ஜனங்க.
ம். ம்.
அதனால தமிழக அரசு இதே இந்த புக் ஃபேரை வருஷத்துக்கு நாலு முறை நடத்தணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன்.
சார், உங்கள் நேம் என்ன சார்?
என் பேர் ஃபாசில், முகமது மதார் ஃபாசில்.
Okay okay.
நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன்.
இங்கே Okay okay. எத்தனை ஆண்டுகளாக புத்தக விழாவுக்கு வந்திருக்கீங்க?
இதுதான் என்னோட முதல் ஆண்டு புத்தக கண்காட்சி பார்க்குறதுக்கு.
அப்படியா? ஓ, உங்கள் புத்தக வாசிப்பெல்லாம் எந்த காலகட்டத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்கு?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக புக்கு வாசிக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
அஞ்சு வருஷமாக புக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய புக்ஸ் நிறைய இருக்குது.
ம். ம்.
எனக்கு பிடிச்ச புக்கு என்னென்னா, நான் வந்து போர்க்கலையில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பேன், ஈடுபாடாக இருப்பேன்.
ம். ஈடுபாடு, ஆர்வம். ஆ. ம்.
அதனால் நான் வந்து சிலம்பை பற்றி ஒரு சிலம்பம் பற்றி ஒரு புக்கு எழுதி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் குறைத்திணை சிந்தனைகள், வீரம் விளைந்த நிலம், குருதியாட்டம், இந்த மாதிரி புக்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன்.
ம். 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 இளைஞர்கள்கிட்ட இப்போ வாசிப்பு பழக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்கிட்ட வாசிப்பு பழக்கம் வந்து வேறு விதமாக பரிணாமிச்சிருக்கு.
ம். ம்.
முன்னாடிலாம் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போல்லாம் நம்ம ஃபோனில் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், போஸ்ட்.
ம். ம். Okay okay.
ஆர்வம் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், ஆனால் அதோட வடிவம் மாறி இருக்கு, அவ்வளவுதான்.
ம். ம்.
முனைவர் கு மோகனராசு என்று பெயர்.
Okay okay. எங்கிருந்து வரீங்க? ம்.
கலைஞர் கலைஞர் காலத்தில் திருவள்ளுவர் விருது பெற்றவன்.
ம். ஓ.
இன்றைய முதல்வர் காலத்தில் கலைஞர் கருணாநிதி திருக்குறள் செம்மொழி விருது பெற்று பத்து லட்சம் பெற்று இப்போ ரெண்டு ஒன்றரை கோடியில் வீடு கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
நான் இங்கு வருகின்ற பொழுது ஆண்டுதோறும் தொடர்ந்து தொடர்ந்து நான்கு நாட்கள் வருவேன்.
ம்.
அப்படி வருகின்ற பொழுது குறைந்தது ஒரு எண்பது நூல்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குவது என்பது என்னுடைய இயல்பு. அந்த வகையில் இன்றைக்கு முதல் முறை வந்திருக்கிறேன். மிக சிறப்பான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
ம்.
அதெல்லாம் எனக்கு முதல் வரிசை மட்டும்தான் போயிருக்கிறேன், இன்னும் மற்றது போகவில்லை.
ம்.
அதுவே ஏறத்தாழ இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கிவிட்டேன்.
ம். உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை பரிந்துரைக்க முடியுமா வாசகர்கள்?
எனக்கு பிடித்தது என்றது எல்லாமே திருக்குறள் தானுங்க.
ம்.
ஏன்னா ஒரு அரங்குக்கு போகின்ற பொழுதே திருக்குறள் நூல்கள் என்னென்ன இருக்கிறது என்று கேட்டுதான் நாம் உள்ளே போக வேண்டி இருக்கும்.
ம். ம்.
அந்த வகையில் இன்றைக்கு நிறைய திருக்குறள் நூல்கள் வெளிவந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதில் பயனுடைய நூல்கள் அதிகமாக மணிவாசகர் பதிப்பகம் அதிகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நம்முடைய விஜி சந்தோஷம் அவர்களும் நிறைய நூல்கள் திருக்குறள் தொடர்பாக முதல் அரங்கு, அதாவது முதல் கடைசி முதல் பகுதி போனது மட்டும்.
ம்.
மற்றபடி நான்கு நாட்கள் தொடர்ந்து வருகின்ற பொழுது இன்னும் என்னென்ன நூல்கள் இருக்கின்றன திருக்குறளுக்கு என்று பார்த்து எல்லாவற்றையும் வாங்கி விடுவேன். உலகத்திலே அதிகமாக திருக்குறள் நூலகம், பெரிய நூலகம் வைத்திருப்பவன் நான்.
ம். சூப்பர்.
நான் இப்போ என்னை பொறுத்தவரையிலும் திருக்குறளுக்கு இருநூத்தி ஐந்து நூல்கள் எழுதியிருக்கிறேன்.
ம்.
வள்ளுவர் கோட்டம் கலைஞர் ஒப்படைத்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் திருக்குறள் ஆய்வரங்குகள் நடத்தி வருகிறேன்.
ம்.
ஆயிரத்தி எண்பத்தி எட்டு வாரங்கள் முடிந்திருக்கின்றன.
ம்.
என்னுடைய பெயரில் மட்டும் முந்நூறு நூல்கள் இருக்கின்றன.
ம். இந்த தலைமுறையிலேயே வாசிப்பு பழக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாசிப்பு பழக்கம் அண்மை காலங்களில் கொஞ்சம் குறைந்திருக்கிறது, அதை நாம் மறுக்க முடியாது.
ம்.
ஏனென்றால் எல்லாமே இப்பொழுது இணையத்தை த- தோண்டுவதும் யூடியூப் போன்ற பகுதிகளை அவர்களை பார்ப்பதும் என்பது மிகுதியாக இருக்கிறது.
டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. ம். ம். ம்.
ஓ, என்னை போன்றவர்களும் கூட நாங்கள் அதைத்தான் பெரிதும் பயன்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா உலக நாடு முழுவதும் நான் திருக்குறள் பயிற்சி கொடுப்பதால் பெரும்பாலும் அதை நாங்கள் பார்க்கிறோம்.
ம். ம்.
அண்மையில் கூட ஒரே நாளில் உலகளாவிய நிலையில் நூறு தலைப்புகளில் நூறு இடங்களில் நூறு மாநாடுகள் நடத்தி நூறு மு- நூல்கள் வெளியிட இருக்கிறோம் ஜனவரி இருபத்தி ஐந்தில்.
ம். ம்.
அப்போது எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் முழுதும் அதுவாக இருக்கின்ற பொழுது நாங்களும் அந்த இணையங்கள் இதை போன்று பயன்படுத்துகின்ற வாய்ப்பு தான் எங்களுக்கும் அதிகமாக இருக்கிறது.
ம்.
செய்தித்தாள்கள் படிப்பதும் இப்போ இந்த நிலைகளில் போவதும் தான் பெரும்பான்மை.
ஓகேவா? ஆ, என் பேர் தருண்குமார். ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இப்போ தான் புக் ஃபேர். பார்த்தோம், டிவியில் நியூஸ்லலாம் வந்துருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். ஸ்டால்ஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய புக்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. எல்லா கேட்டகரிஸும், எல்லா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லா வெரைட்டி புக்ஸ் இருக்குது. ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு.
இந்த டைமிங் வந்து ஒர்க்கிங் டேஸில் மத்தியானம் ரெண்டுலேருந்து நைட் எட்டு மணின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வீக்லி ஹாலிடேஸில் வந்து மார்னிங் லெவன் டு எயிட். இது கண்டினியூவாகவே மார்னிங் லெவன் டு எயிட் அந்த ஃபெஸ்டிவல் டேஸ் வரையும் வச்சுருந்தா இன்னும் பப்ளிக் அவேர்னஸ் நல்லா வரும். நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. நான் போய் ஒரு பத்து பேருக்கு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அது மாதிரி இந்த டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். அதான் எங்களுடைய
என் பேர் சத்யநாராயணன். நான் முத முறையாக வந்து இப்போ இது இந்த புத்தக கண்காட்சிக்கு வரேன். நான் ஆக்சுவலாக நான் வந்து வந்து கரூர். இந்த புத்தக கண்காட்சி வந்து இது இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் நியூஸ் அதிகமாக பார்ப்பேன். இங்கே வந்து புக்கில் ரெஃபர் பண்ணுறேன். இந்த புக்கில் பார்க்கும்போது இந்த எனக்கு பிடிச்ச புக்கு நான் ஒரு புக்கு தேடி வந்தேன். இங்கே எண்ணற்ற நிறைய புக்குகள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் எனக்கு சப்கான்சியஸு, மூளைக்கப்பால், மனித அந்த மனித மனிதனோட உறுப்புகள் சம்மந்தம் அந்த மாதிரி எனக்கு புக்கு வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதான் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான புக்குகள் இங்கே இருக்குது. என்னால் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணேன், என்னால் அவ்வளோ பார்க்க முடியல. இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எக்கச்சக்கமான புக்குகள் இருக்குது. நானும் என்னோட நண்பர் பிரபு அப்படிங்கிறவரும் வந்திருக்காரு, அவரும் வந்திருக்காரு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வருஷம் வருஷம் புக் ஃபேருக்கு வரோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு டார்கெட், ஒரு five thousand ten thousand book வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புக் ஃபேரில் மட்டும் அந்த அந்த அமௌண்ட்டு புக் வாங்க என்னோட லட்சியம். இந்த வருஷம் அந்த மாதிரி என்னோட லட்சியத்தை வந்து எட்டியிருக்கேன். எனக்கு எஸ் ராமகிருஷ்ணனுடைய புக்கு பிடிக்கும். இந்த வருஷம் வந்து மார்சின் காசியுடைய தாய் நாவல் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து குறைஞ்ச விலையில் சேல்ஸ் பண்ணுறாங்க. மற்றபடி வந்து முகிலுடைய பயண சரித்திரம், அப்புறம் முகாலயர்கள், அப்புறம் கருப்பு வெள்ளை இந்தியா, இந்த புக்கு எல்லாமே கொஞ்சம் முறை வாங்கியிருக்கேன். Thank you.
Sir, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
சையத் நிசார் என் பேர்.
ஓகே.
ஆலந்தூர்லேருந்து வரேன். பத்து வருஷமாக வந்தேன்.
Okay okay okay.
நான் இங்கே முக்கியமாக வந்து வந்து இந்த கருஞ்சட்டை பதிப்பகம்
ம்.
பெரியார் புத்தகங்கள் வாங்குறதுக்கு.
Okay okay. என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்க இந்த வருடம்?
இந்த வருஷம் வாங்கியிருக்கேன் சார், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஓ,
அவ்வளோதான் பட்ஜெட் இருந்தது.
ஆ.
இதுக்கு மேலே புக்குங்க இருக்கு.
ஆ.
நம்ம நம்ம பட்ஜெட் அவ்வளோதான். சரி, அதுக்கேற்ற மாதிரி வாங்கியிருக்கோம். இதை நான் அடுத்த அடுத்த வருஷம் பார்ப்போம்.
வாசிப்பு பழக்கம் எந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு தொடங்குச்சு வாழ்க்கையில?
வாசி பழக்கம் எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து இருக்கு. அந்த அம்ப- அம்புலி மாமா படிக்கிற காலத்துல இருந்து இருக்குது.
ம்.
ஆனா எ- எந்த புக்கு வந்து க- செ- சரியான புக்குன்னு தே தேர்ந்தெடுத்து படிக்க ஆரம்பிச்சது இந்த இந்த பத்து வருஷமா தான்.
ம்.
முன்னாடி கண்டதை படிச்சிருந்தோம். ஆனா சரியான பா பாதை எது அப்படின்னு சொல்லி தேடி எடுத்து படிச்சதுனால தான் இப்போ இந்த ப- இந்த ஒரு பத்து வருஷமா தான்.
இந்த தலைமுறையிடையே வாசிப்பு பழக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு.
பெஸ்ட்.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கிறோம் நம்ம.
ம்.
நம்ம நம்ம போக்குவரத்துலையா இருக்கட்டும், ப பள்ளி க கல்வியிலையா இருக்கட்டும், ஆஹ் ம- நம்ம மருத்துவ வசதியிலையா இருக்கட்டும், இந்த ப படிப்பு பழக்கமாக இருக்கட்டும், தமிழ்நாடு is best.
Ma'am, உங்க பேர் என்னங்க?
நான் கமலா.
ஆ, எங்கிருந்து?
நந்தன கலைக்கல்லூரியில தமிழ் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவ.
ம்.
இப்போ பெசன்ட் நகர்ல இருந்து வரேன்.
ம்.
நான் கொஞ்சம் மொழிபெயர்ப்பு எல்லாம் பண்ணியிருக்கேன் ஆங்கிலத்துல இருந்து தமிழுக்கு.
ம்.
ஆஹ் பெரும்பாலும் வந்து ஆப்பிரிக்க நூல்களை வந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கேன்.
ம்.
நான் பெரும்பாலும் எல்லா வருஷமும் வருவேன்.
ம்.
ஆஹ் இது வந்து புஸ்தக கண்காட்சிங்கிறது ஒரு பெரிய கடல்.
ம்.
அந்த கடல்ல முத்து குளிக்கணும்னா நமக்கு முத்து எடுக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அந்த தொழில் நமக்கு தெரியணும் இல்லையா?
ம்.
அதனால நமக்கு ஒரு நிறைய வாசிப்பு அனுபவம், அப்புறம் வாசித்தவர்களோட நமக்கு நிறைய பேரோட நமக்கு பழக்கங்கள், அப்புறம் வந்து தேர்ந்தெடுக்க நல்ல முத்தா சொத்த முத்தான்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு தெரியணும்.
ம். ம்.
அதனால வந்து கரையில நின்னே வந்து தெரிஞ்சுக்க முடியாது, கடல்ல குதிச்சு பழகி தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதனால இந்த புத்தக கண்காட்சிக்கு வரும்போது நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க, ஆஹ் எத்தனை புத்தகங்கள் இருக்கு, எத்தனை விதமான ஆஹ் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
ஆன்மீகத்திலிருந்து அரசியல் வரைக்கும், உம் வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து பகவத்கீதை வரைக்கும் எல்லாத்துக்குமே இங்க இடம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனால கா இந்த தரம் வந்து அரங்கு வந்து ரொம்ப சென்றதை விட இந்த தரம் வந்து அரங்கு ரொம்ப நல்ல பரந்துபட்டதா ரொம்ப அருமையா வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
புத்தக கண்காட்சி வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இளம் தலைமுறையிடையே வாசிப்பு பழக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இளம் தலைமுறையிடையே எல்லா காலத்துலயுமே வந்து இந்த- இந்த இளம் தலைமுறையினர் இ- இங்க பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு புத்தகங்கள் குவிஞ்சு கிடக்கு, எவ்வளவு இளைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா தமிழ்னா எட்டு கோடி மக்கள்.
ம்.
இதுல வந்து நீங்க எப்படியும் கண்டிப்பா வந்து ஒரு நாற்பது பர்சன்டாவது படி இருபது பர்சன்டாவது படிக்க தான் படிப்பாங்க.
ம்.
முந்தைய காலத்துல வந்து ஏட்டு கல்வியே எல்லாருக்கும் கிடைக்காம இருந்தது.
ம்.
இப்ப எல்லாருக்கும் ஏட்டு கல்வி கிடைக்குது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் வந்து படித்தவங்க படிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம்.
ம்.
அதனால அவங்க வந்து படிக்க தான் செய்யறாங்க. ஆனா அத அதனால வந்து அதை குறைச்சி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இல்லைன்னா இவ்வளவு புத்தக ஆஹ், அரங்குகள் எப்படி இங்க வைக்க முடியும் இல்லையா?
ம்,
எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு இளைஞர்கள் கிட்ட நம்பிக்கை வந்து ரொம்ப நிறைய நம்பிக்கை இருக்கு.
ம்.
அவங்க படிக்கிறாங்க, தேடி படிக்கிறாங்க. அஹ் முந்தி காலத்தை விட இப்போ படிப்பறிவு பெற்றவர்களோட எண்ணிக்கை அதிகம்.
ம்.
அதனால வந்து படிக்கிறவங்களோட எண்ணிக்கையும் அதிகம்தான்.
ம்.
ஆஹ் உலக அளவுல இப்போ மற்ற மொழியில இப்போ ஆங்கிலத்துலன்னா ஆங்கிலம் உலகம் பூரா பரவி இருக்கிற மொழி.
ம்.
அந்த எண்ணிக்கையோட நாம வந்து தமிழ் எண்ணிக்கையை வந்து நாம ஒப்பிட முடியாது இல்லையா?
ம்.
அதனால வந்து ஆனா தமிழுக்கு வாசகர்கள் இருக்காங்க.
ம்.
வாசகர்களை தேடி புஸ்தகம் வருது, புஸ்தகத்தை தேடி வாசகர்கள் போறாங்க.
ம்.
நல்ல வந்து ஒரு செழுமையான ஒரு ஆரோக்கியமான ஒன்றா தான் இருக்கு. வருஷா வருஷம் வந்து இங்க எண்ணிக்கை வர்றவங்களோட எண்ணிக்கை கூடிட்டே போகுது தானே இல்லையா? அதனால எனக்கு நல்ல நம்பிக்கையா தான் இருக்கு. அது வந்து ஆஹ் சோர்வடைய சோர்வடைய வைக்கிறதுக்காக சொல்றதா இருக்கும். ஆஹ் புத்தகம் நிறைய பேர் வாசிக்க மாட்டேங்கிறாங்க, முந்தி மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல நம்ம வந்து மேல் படிப்புக்கெல்லாம் போறாங்க இல்லையா?
ம்.
அதனால வந்து ஒரே மாதிரி புஸ்தகத்தை எல்லாரும் வாங்க மாட்டாங்க. பலவிதமான புஸ்தகத்தை பலவிதமான ம மனிதர்கள் தேடி தான் வாசிக்கிறாங்க. நிறைய புஸ்தகத்தை நான் பார்த்தேன், பத்து பதிப்பு போட்டிருக்காங்க, பன்னெண்டு பதிப்பு போட்டிருக்காங்க.
ம்.
எல்லாமே ஒரு நம்பிக்கை ஊட்டுவதா தான் இருக்கு, எழுச்சி ஊட்டுவதா தான் இருக்கு.
ம்.
வணக்கம், நான் என்னுடைய பேர் வந்து கார்த்திக். நான் அண்ணா நகர்லேருந்து வரேன். ஆஹ் நானும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த புக் ஃபேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்ரி இயர் வருவேன். லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். ஆஹ் இப்போ வரும்போது ஒவ்வொரு டைமும் என் சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் புக்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். ஆஹ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய புக்ஸ் வந்து இப்போ புது நிறைய ஸ்டால்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஷன் புக்ஸோ இல்லை என்ன மாதிரி புக்ஸும் நிறைய இருக்குது. பட் நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் ஸ்டால் நம்பர் வந்து twenty five. So Tamil Nadu book ஸ்டாலில் வச்சுருக்காங்க. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் உங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் ஒரு ஐடியா கிடைக்கும் புதுசாக வர்றவங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து சில்ட்ரன்ஸோடவே வாங்க. ஆஹ் அவங்களோட நாலேஜ் இன்றைக்கி வந்து எல்லாம் இந்த சோஷியல் மீடியாலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஜென்ரலைஸ்டாக இருக்கிற புக்கை இந்த மாதிரி புக்கை ரீ புக் ரீடிங் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கில் ஆக்சுவலாக. அது வந்து பழக்கப்படுத்துங்க பசங்க. நன்றி.
தம்பி, உங்கள் பேர் என்ன தம்பி?
ரிஷிகேஷன்.
ம், எங்கேருந்து வரீங்க?
வெஸ்ட் மாம்பலம்.
ம், எத்தனை ஆண்டுகளாக வந்துட்டுருக்கீங்க புத்தக கண்காட்சிக்கு? எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க? இதுக்கு முன்னால் வந்திருக்கீங்களா புத்தக கண்காட்சிக்கு? உங்களுக்கு பிடித்த புத்தகங்கள்லாம் என்ன?
ஜெரோனிமோ ஷில்டான், அமர் சித்ரகதா, டிங்கிள்.
ம். ம். ம்.
நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து வரேன்.
சரிங்க.
இது எனக்கு புக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
குழந்தையிலேருந்து புக்ஸ் தான் நான் பார்த்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, புக் வாம் தான் என்ன சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்காக நான் வருத்தப்பட்டதில்லை.
ம்.
நிறைய புத்தகம் படிப்பேன்.
ம்.
நியூஸ் கூட பார்ப்பேன்.
ம்.
அந்த நியூஸில் என்ன புத்தகம் தராங்க, தினமும் டெய்லி பேப்பர் வாங்குவேன்.
ம். ம்.
அதில் வந்து புத்தக உலகம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் என்னென்ன புத்தகம் வருது அப்படின்னு பார்ப்பேன்.
நான் அக்னி சிறகுகள் புத்தகம் தான் வாங்கி படித்தேன். அது கூட லைப்ரரியிலேருந்து தான் எடுத்து படித்தேன்.
ம். ம்.
இங்கே வரும்போது பார்த்தா நிறைய புத்தகம் இருந்துச்சு. அக்னி சிறகுகள் புத்தகம் ஒன்று கூட வாங்கலை, அது மட்டும்தான் வாங்கலை.
ம். ம்.
மற்றபடி எல்லாத்தையும் வாங்க ஆரம்பித்தேன்.
ம்.
அப்புறம் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
அது ஃபுல்லாக படிச்சிருக்கேன்.
சரிங்க.
நான் டே அண்ட் நைட் உட்காந்து படிப்பேன்.
ம்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிப்பேன். நிறைய புத்தகம் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் இவர் நாவல்கள்லாம் கூட எப்போவாவது படிப்பேன். சில பேர் கொடுப்பாங்க படிக்க சொல்லி, படிச்சுட்டு அது புரிஞ்சுதுன்னா கொஞ்சம் எனக்கு சொல்லுமா அப்படின்பாங்க.
ம்.
அப்போ நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
மற்றபடி நாவல்கள் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
டிஎன்பிஎஸ்சி புத்தகம்லாம் வாங்கி படிப்பேன்.
ம்.
ஸ்டடி புக்ஸ் தான் படிப்பேன்.
ம்.
மற்றபடி இந்த சமுதாய நோக்கோடு எழுதுறாங்க இல்லையா, அதெல்லாம் படிப்பேன்.
ம். ம்.
இந்த
இளம் தலைமுறைகிட்ட வாசிப்பு பழக்கம் குறைஞ்சிருக்கா, அதிகமாக இருக்கா?
குறைஞ்சிருக்கு தான் சொல்வேன். இந்த மீடியா வந்ததுலேருந்து அப்படி தான் இருக்கு.
ம். ம். ம்.
செல்ஃபோனு, டிவி, கம்ப்யூட்டர் இதெல்லாம் இருக்கிறதுனால படிப்பு வந்து குறைஞ்சி தான் இருக்கு.
ம். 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 ம்.
பேர் டாக்டர் துர்கா பிரசாத் இமானுவேல் சார். நான் சென்னையில் இருக்கேன்.
ம். Okay okay.
Actually வந்து நம்ம புக்ஸ் எக்ஸிபிஷன் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
உள்ளே பார்க்கும்போது ரியலி தெரிஞ்ச நண்பர்கள்லாம் மீட் பண்ணேன் ஸ்டால்ஸில்.
ம். ம். ம்.
அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம். ம்.
மக்களுக்கு வந்து இந்த புக்ஸ் மூலிமா நிறைய பேருக்கு ஒரு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
நாலேஜ் மூலிமா நிறைய பேரோட லைஃப் சேஞ்ச் ஆகும். அது மூலிமா அவங்க வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் பர்சனாக வரதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு இந்த புக்ஸ் படிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுதோ, அது மூலிமா நம்ம நிறைய பேருக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க முடியும்.
ம். ம். ம்.
அதை பண்ணும்போது அவங்களுக்கு லைஃப்பில் வந்து பெரிய டர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்.
ம்.
இங்கே வரவங்கெல்லாம் ஒரு பெரிய சாதனையாக வரதுக்கு இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார்.
ம். உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை பரிந்துரைக்கலாம் வாசகர்களுக்கு என்னென்னு?
எனக்கு பிடிச்ச புக்கு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் புக்கு நான் நிறைய படிப்பேன்.
ம்.
பசங்களுக்கு வந்து எப்படி இது பண்ணணும், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறோமோ அவர் மூலியமாக இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு லட்சக்கணக்கில் வீடு வீடாக மரங்கள் வைக்கணும்.
ம். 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 ம்.
அது மூலியமாக என்னோடய கோல் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக ஒரு கிராமம் எடுத்திங்கன்னா அந்த கிராமம் ஃபுல்லாக மரம் ஒரு பத்தாயிரம் மரம் வைக்கணும் என்னோடய கோல் இருக்குது.
ம். ம்.
கண்டிப்பாக என்னால் முடியும்.
ம்.
அது கண்டிப்பாக என்னால் முடிஞ்சு நிறைய செய்யணும்னு ஒரு ஆசை இருக்குது. நான் ஒரு என்ஜிஓவில் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது மாதிரி நான் அக்கா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் பிஆர் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்.
அது மூலிமா நிறைய பேருக்கு மக்களுக்கு ஒரு ரீச் ஆகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
ம். இளம் தலைமுறையிடையே வாசிப்பு பழக்கம் அதிகமாக இருக்கா, குறைஞ்சிருக்குங்க?
இப்போ வரவங்களுக்கு நிறைய பேர் நியூஸ் பேப்பர் நிறைய படிக்கிறாங்க.
ம்.
பட் இப்போ புக்ஸ் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நான் வந்து அதுக்கு முன்னாடி வந்தேன், ரஷ்ஷு க்ரௌட் அதிகமாக இருந்தது.
ம். ம்.
இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கிறனால கொஞ்சம் விஷயங்கள் பார்க்கும்போது இதாக இருக்கிறனால கண்டிப்பாக கூ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
ம். ம். மேடம், உங்கள் பேர் என்னங்க மேடம்?
என் பேர் ஜெயலட்சுமி.
எங்கிருந்து வரீங்க?
அடையார்.
எத்தனை ஆண்டுகளாக புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கீங்க?
நான் ஆரம்பத்துலேருந்து வந்துருக்கேன்.
ம்.
நடுவில் நிறுத்தின கொரோனா போது வரல, அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி எவ்ரி வீக் எவ்ரி இயர் நான் வந்து
ம். உங்க வாசிப்பு பழக்கம் எந்த வருஷத்துல இருந்து?
ஆமாம், ரொம்ப படிச்சுன்னு தான் இருப்பேன்.
ம்.
எல்லா புக்ஸும் படிப்பேன்.
ம். ம்.
அதனால்
ஆரம்பத்துல இருந்து படிப்பாங்க.
ம்.
ஆரம்பத்துலேருந்து படிப்பேன். ஸோ அதனால் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப
ம்.
புக்ஸு.
உங்களுக்கு பிடித்த புத்தகங்கள் பரிந்துரைக்கலாம் வாசகர்களுக்கு.
அப்படி நான் வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்மால் ஸ்டோரிஸ் படிப்பேன், இந்த மாதிரி இதெல்லாம் படிப்பேன்.
ம். ம். ம்.
சில பெரியவர்களோட அந்த பொன்மொழியெல்லாம் படிப்பேன்.
ம். ம்.
அப்புறம் ஆன்மீக புக் படிப்பேன்.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச ஆத்தர்?
ம்.
ஆத்தர் எனக்கு சிவசங்கரி, லட்சுமி இது அவெல்லாம் பிடிக்கும்.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஆன்மீக புக்கெல்லாம் பிடிக்கும்.
ம்.
கொஞ்சம் ஜோதிடம், சோஸ்திர புக்கு இதெல்லாம்.
இளம் தலைமுறையிட்ட வாசிப்பு பழக்கம் அதிகமாக இருக்கா, குறைஞ்சிருக்கா?
ஆ இல்லை, கொஞ்சம்
குறைஞ்சிருக்குங்களா? சரி, ஓகே.
நம்ம அளவு அவள் படிக்கிறது.
ம்.
ஏன்னா அவளுக்கு வெ வெளியில் நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால.
ம்.
இப்போ நாமளானா புக்கு புக்கு வந்தோடனே அந்த எங்களோட இதுலலாம் டிவி கிவிலாம் அவ்வளோ கிடையாது இல்லை.
ம்.
அதனால நாங்கள் புக் படிக்கிறது நிறைய.
ம்.
என் பேர் கோபாலகிருஷ்ணன். நான் வந்து பிரசிடென்சி காலேஜ் படிச்சுட்ருக்கேன்.
ம். ஆ.
இப்போ தான் இங்கே வந்து தங்கி படிக்கிறேன்.
ம்.
ஹாஸ்டல் தங்கி படிச்சுட்ருக்கேன். அதனால் ஃபஸ்ட் டைம் புக் ஃபேருக்கு வர்றது இப்போ தான்.
ம்.
சரி போ, எல்லோரும் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, எல்லோரும் என்க என்கரேஜ் பண்ணி போக சொல்லி பார்க்க சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
சரி எல்லாருமே வருவோமே அப்படின்ட்டு வந்தோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும்.
ம்.
வந்து பார்த்துட்டு நிறைய புக்ஸ் இருந்துச்சு.
ம்.
தமிழ்லேருந்து இலக்கியங்கள், அப்புறம் சுயசரிதைகள், வரலாறு, அந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருந்துச்சு.
ம். ம்.
நான் வந்து இங்கிலீஷில் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் புக்ஸ் படிக்கணும்னு எனக்கு ஆசை.
ம்.
அதனால் நான் ஒரு த்ரீ புக்ஸ் வாங்கியிருக்கேன்.
ம். எத்தனை ஆண்டுகளா வாசிப்பு பழக்கம் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு வாசிப்பு பழக்கம்னு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த வருஷம் தான் ப்ரோ, ஒரு டூ இயர்ஸாக லைப்ரரிஸில் கொஞ்சம் போய் படித்தேன்.
ம்.
அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம்.
அதனால் நம் நம்மளே புக் வாங்கி படிப்போமே அப்படின்றது ஃபஸ்ட் டைம் இப்போ தான்.
ம்.
சரி புக்கு இங்கே வந்தால் நல்லா இருக்கும், நிறைய இருக்கும், பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட புத்தக வாசிப்பு பழக்கம் இருக்கா? அதிகமாயிருச்சா, கம்மியாயிருச்சா?
கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே வராங்க.
ம்.
நம்ம ஆன்லைனில் புக்ஸ் படிக்கிறது, இ புக்ஸ் படிக்கிறது, அப்புறம் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணுறது, அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறாங்க.
ம். ம். ம்.
இன்னும் என்கரேஜ் பண்ணி பண்ணாங்கன்னா கவர்மெண்ட்டு நிறைய பேர் படிப்பாங்க.
ம்.
ஆனால் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் தான் எல்லாருக்கிட்டையும் குறைஞ்சிருச்சு இப்போ.
ம்.
அதுதான் வந்து கொஞ்சம் வருத்தமான விஷயம்.
சரி, ஓகே. Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி டிசம்பர் இருபத்தேழு அன்று தொடங்கி ஜனவரி பன்னெண்டு வரைக்கும் நடக்க இருக்கு. தொடர்ந்து பதினேழு நாட்கள் நடக்கிற இந்த இதில் தொள்ளாயிரம் அரங்குகள் வந்து அமைக்கப்பட்டு தமிழக அரசால் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வாசகர்கள் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்குமாறு Aram Tamil நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.